ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க கோலம் போடலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு அழகான ஃப்ளவர் கோலம் தாங்க போட போகிறேன். இந்த கோலத்துக்கு பார்த்திங்கன்னா புள்ளி வந்து ஏழு புள்ளி நேர் வரிசை ஒரு ஒன்று வரைங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஃப்ளவர் ஜாடி போட்டுக்கலாம். பாருங்கள், அந்த புள்ளிக்கு நான் ஜாயின் பண்ணி ஒரு ரவுண்ட் போட்டு கீழே ஒரு அந்த புள்ளிக்கு ரவுண்ட் போட்டு ஜாயின் பண்ணி விட்ருக்கேன் ஃப்ளவர் ஜாடியை. நான் எந்தெந்த புள்ளியில் நான் ஜாயின் பண்ணுறது உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரியுங்க. பாருங்கள், இப்போ வந்து ஜாடி போட்டு முடிச்சாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பூ போட போகிறோம். ஃப்ளவர் பாருங்கள், ஃப்ளவர் போடுறோம். சென்டரில் ஒரு ரவுண்ட் போட்டு அதுக்கப்புறம் அதை சுற்றி பார்த்திங்கன்னா ஒரு லைன் லைனாக போட்டு அதுக்கப்புறம் வளை வளைவாக போட்டு ஒரு பூ மாதிரி போடுறோம். சேம் இதே மாதிரி தாங்க இன்னும் ரெண்டு ஒரு ஃப்ளவருக்கும் வரும். இப்போ அந்த ஃப்ளவருக்கு வந்து நம்ம வந்து மேலே பார்ட்ரு மாதிரி கொடுக்குறோம். இப்போது நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளவர் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு ஃப்ளவரு சேம் அதே மாதிரி தாங்க. சுற்றி வந்து லைன் வரும். லைன் போட்டு அதுக்கப்புறம் ஒரு வளைவு மாதிரி வருங்க. ரெண்டாவது பூவுக்கும் மூணாவது பூவுக்கும் இதே மாதிரி தாங்க வரும்.
ஸோ இப்போ மூணாவது பூவும் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. மொத்தம் மூணு பூ வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா லீஃப் போடுறோம். பாருங்கள், சென்டரில் அந்த புள்ளிக்கு ஜாயின் பண்ணி நம்ம வந்து லீஃப் போடுறோம். இலை போட்டுக்கலாம். இப்போ இலை எல்லாமே நம்ம போட்டு முடிச்சிட்டோம்னா கோலமே வந்து கம்ப்ளீட் ஆயிரும். மூணு பூவுக்குமே வந்து சுற்றி வந்து இலை வருங்க. பாருங்கள், நான் போடுறது தெளிவாக தெரியும். இப்போ ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. மூணு பூக்குமே நம்ம ஃப்ளவர் போட்டு ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்த கோலம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? பாய். ஓகே பாய். நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.